அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சார், இப்போ எண்ணங்கள், அதே சமயம் உணர்ச்சிகள், எண்ணங்களும் உணர்ச்சிகளும். இப்போ எனக்கு ஒரு எண்ணம் வருது, நான் போய் திருட போகிறேன்னு. ஆனால் நான் திருடலை, போய் எண்ணம் தான் வருது. அது வந்து பாவமாக வருமா?
எண்ணம் வர்றது பாவம் இல்லை, செயலாக இருந்த போகும்போது தான் பாவம் வரும். ஏன்னா மற்ற உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிக்கும் உயிர் இருக்குது. அதுக்கு எப்பெல்லாம் பசி எடுக்குதோ அப்பெல்லாம் அடிச்சு சாப்பிடுது. எப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கணும்னு நினைக்குதோ அப்பெல்லாம் எடுத்து வச்சுக்குது. இதுக்கு அடிப்படை என்னன்னா எண்ணம். ஆனால் எண்ணத்தோட செயல் சேரும்போது தான் மனமாக மாறுது. அப்போது அந்த மாதிரி மனமாக மாறும்போது தான் வீடு கட்டணும், எடுத்து வச்சுக்கணும், என் பொண்டாட்டிக்கு ஒன்றும் பிள்ளைக்கு ஒன்றும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து உலக செயல் செய்துன்னு வரும். அது உலக செயல் செய்யலை, தனக்கு என்ன தேவையோ அதோடு போகுது. நம்மளே மீறி இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம், நம்ம மட்டும் அனுபவிக்கல, அதை நம்ம பேரன் வந்து அனுபவிக்க போகிறோம். அப்போ பேரன் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு எண்ணம் வந்தது. சரி, எண்ணம் வந்தது, எண்ணத்தோடு செய்தோம்னா செயல் வந்தது, செயல் வந்ததால் இருப்பு வந்தது. அதனால் எண்ணங்களை எப்பவுமே நல்ல எண்ணங்களை வளர்க்கணும். செயல்கள் உலகத்தில் நல்ல செயல்களை செய்யணும். இதுதான் ஆன்மீகம்.
சார், இப்போ நம்மளோட முன்னோர்கள், என்னோட முன்னோர்களாக இருக்கலாம், இல்லை என்னோட தாய் தந்தையாக இருக்கலாம், அவங்க செஞ்ச பாவம் வந்து என்ன வந்து சேருமா?
உன்னை வந்து சேரதா. இப்போ அவங்க வீடு ஒரு 10 லட்ச ரூபாய் சொத்து இருந்ததுன்னா நீ அப்பா அம்மா பாவம் பண்ணியிருப்பாங்க, அந்த சொத்து எனக்கு வேணாம்னு சொல்லுவியா? சொல்ல முடியுமா? கத்தி எடுத்துக்கின்னு போய் பக்கத்து வீட்டுக்காரனை வெட்டுறதுக்கு அந்த சொத்து எங்கள் அப்பா சம்பாதிச்சதானு. அப்போ உங்கள் அப்பா சம்பாதிச்ச பாவம் உனக்கு தானே. அதனால் பாவ புண்ணியம் வந்துடுச்சு, அப்பாவால் வந்ததோ அம்மாவால் வந்ததோ இல்லை உன்னால் வந்ததோ, அதை அழிக்க வழி தேடுங்க, அதை கூட கூட்டு சேர்க்காதீங்க. அதுதான் முக்கியம்.
இப்போ நான் வந்து ஒரு காரியம் செய்கிறேன், நல்ல எண்ணத்தோட ஒரு காரியம் செய்கிறேன், ஆனால் அது தப்பாக போய் முடிஞ்சிடுது. அது வந்து பாவமாக எனக்கு வந்து சேருமா?
இல்லை, மனிதன் ஒவ்வொரு செயலுமே நல்ல எண்ணத்தில் தான் செய்கிறான். திருட போகிறானே அவன் கூட நல்ல எண்ணத்தில் தான், பரவாயில்ல அவங்க வீட்டு பொருள் நிறைய இருக்குது, அதில் நமக்கு கொஞ்சம் கிடைச்சா பரவாயில்ல, நல்ல எண்ணம் தான்.
ஒருத்தனை போய் கத்தி எடுத்து குத்துறான், அவன் ஊர்லேயே இருக்கக்கூடாது, அவன் ரொம்ப கெட்டவனாகிறான். நல்ல எண்ணம் தான். இந்த நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் நம்மளாக ஒரு கற்பனை பண்ணிக்கிறோம். ஆனால் உண்மையான நல்ல எண்ணத்துக்கு நம்ம போகணுமானா இல்லை. அதனால் விளைவுகள் மாறி போகுது. அதனால் நல்ல எண்ணமோ கெட்ட எண்ணமோ, நான் இதை செய்கிறேன், நல்லதானா நடக்கட்டும் கெட்டதானா நடக்கட்டும் அப்படின்னு போகிறேன். நான் நல்ல எண்ணம், என் இதில் சிங்கப்பூரில் ஒருத்தர் வந்தாங்க, நான் பாவமே பண்ணலை, நீ சொல்ல பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லுன்னு. ஏன்னா எவனவன் நான் பாவம் பண்ணேன்னு சொல்லுவேனா? அதனால் ஒவ்வொருத்தருமே நான் நல்ல எண்ணத்தாங்க நடக்கிறேன், 4 பேருக்கு நல்லதாங்க செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அதில் உண்மை இருக்காது. உண்மை இருக்கணும்னா அடுத்தவன் சொல்லணும். அவர் மாதிரி ஆள் கிடையாதுங்க, அவர் நல்ல உதவி செய்கிறாருங்க, எல்லாருக்கும் அவரால் முடிஞ்ச அளவு செய்கிறாருங்க. இந்த இப்போ காலையில் ஒரு கல்யாணம் பண்ணோம், முடியாதவங்க, ஆனால் அவங்களே செய்திருந்தால் கூட அது மாதிரி செய்திருக்க முடியாது. ஒரு சண்டை சச்சரவு, ஒரு மனசு கஷ்டம் இல்லாமல். ஆனால் நம்ம செய்தோம். போன மாதம் பௌர்ணமிக்கு சொன்னேன், இந்த மாதம் பௌர்ணமி கல்யாணம் ஆகி முடிஞ்சு போச்சு. இது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1.5 லட்சம் ரூபாய் செலவு. எனக்கு அந்த 1.5 லட்சம் பெரிய விஷயமே இல்லை, அந்த ஃபங்க்ஷன் அழகாக முடிஞ்சது பாரு, அதான் பெரிய விஷயம். இதுதான் நல்ல எண்ணம், அது நல்லா நடக்கணும். ஆனால் நான் 1.5 லட்சம் செலவு பண்ணேன், எனக்கு 2 லட்சம் ஆகுதுன்னா நல்ல எண்ணம் கிடையாது அது. அந்த மாதிரி பிரிக்கணும் அதை. ஏன்னா மனசில் வந்து 6 விதமான எண்ணங்கள் இருக்குது. ஒரு மனுஷனுடைய மனசுக்குள்ள 6 விதமான எண்ணங்கள் இருக்குது, 9 விதமான செல்கள் இருக்குது. இத்தனையும் அதில் சீராக இயங்கினா தான் நம்ம நல்லவனாகவே இருக்கும்.
இப்போ இந்த ஆன்மா இந்த பிறந்தாயிடுச்சு, அதோடைய பாவ துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு மொத்தம் இந்த இறைவன் கொடுக்குறது தானே அந்த ஆன்மாக்கு. இந்த ஜென்மத்தில் இவ்வளோ இவ்வளோ பாவம் பண்ணியிருக்க, இதெல்லாம் தீர்த்துட்டுருக்குன்றது இறைவன் டிசைட் பண்ணுறாரு.
ஆமாம்,
அதை மனமே எடுத்து கொடுக்குதா அந்த உடலை?
பாவமும் புண்ணியமும் மனசுக்கிட்ட தான் இருக்குது, ஆன்மா கிட்ட இல்லை.
இப்போ நான் நல்லா பிறந்திருக்கேன், மொத்தத்தில் கை கால் பிறக்க சரியாக வராமல் பிறக்கல, வாயில் இல்லை, காது கேட்கல, இந்த குறைபாடெல்லாம் பிறக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் நான் நல்லா பிறந்தேன்னா எனக்கான வழியை வந்து இறைவன் கொடுத்தாதா இல்லை நான் என் ஆன்மா டிசைட் பண்ணி வச்சுருக்கேன்?
நீ செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறான் சாமி.
ம்
அதான் சொல்லுறார் ஐயா, 3 விதமான பாவங்கள் இருக்குது. நாம் செஞ்ச பாவ புண்ணியம், அப்பா அம்மா செஞ்ச பாவ புண்ணியம், முன்னோர்கள் பரம்பரை செஞ்ச பாவ புண்ணியம்.
ம்
ஒரு உடல் ரெடி ஆகும்போது இந்த உடல் இதெல்லாம் அனுபவிக்கணும்னு அந்த உடம்பை ரெடி பண்ணிடுறான் இறைவன். அது யாருக்கிட்டது? அப்பா கிட்டேருந்து வந்துச்சு அந்த உடம்பு. அப்பா கிட்டேருந்து சும்மா வரல.
ம் அவருடைய பாவத்தையும் வச்சுருந்து
அப்பா வந்து பரம்பரை சொத்தை வச்சுங்கிறாரு அங்கே. ஏன்னா அது தலைமுறை தலைமுறையாக வந்தது எல்லாமே அதில் இருக்கு.
ம்
அப்போ அவரோட தலைமுறை பாவத்தையும் கொடுக்குறாரு, அவர் தான் செஞ்ச அந்த தானம் தர்மம் எல்லாத்தையும் அதில் கொடுத்துட்றாரு.
ம்
அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உருவத்தை ரெடி பண்ணிட்டாங்க.
ரெண்டு.
இப்போ இது எங்கேருந்து வரும்? ஏன் பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி அது மேட்சாக தான் இறைவன் பார்க்குறான்.
ம்
ஓ, இவரும் அவரும் ரொம்ப மேட்சிங் ஆவாங்களா, கரெக்டாக ஆவாங்களா அப்படின்னு பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்குற வேலை இறைவன் பண்ணுறான்.
ஓ, இந்த உடலை எனக்கு தீர்மானம் பண்ணுறது இந்த இடத்துல போனால் இவன் இந்த துன்பத்தை அனுபவிச்சுட்டு தான் வெளியில் வரணுன்றதுக்கோசம் முடிவு பண்ணிடுவான்.
அப்போது ஆமாம், இறைவன் சேர்த்து வைப்பான்.
ம்.
அவன் தான் கூட்டு வைப்பான், அவன் தான் மூட்டு வைப்பான். சரிங்களா? அந்த வேலையை இறைவன் மட்டும் பண்ணுவான். அவனுக்கு தான் அந்த சக்தி இருக்குது. சரிங்களா? அதுதான் சாமி நடக்குது.
இந்த பாடத்தில் வந்தால் மட்டும்தான் இந்த இதுலேருந்து விடுபட்டு வெளியே போக முடியும்.
வெளியே போக முடியும், இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது.
மற்ற எல்லாமே உருவகப்படுத்துது சாமி.
ம்.
மனம் பிரம்மையில தான். இப்போ நிறைய இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, நீ ஏன் நினச்சிக்கோ, நீ அதுவாயிட்ட, உனக்கு மேலே அது இருக்குது, உனக்குள்ளே இது இருக்குது அப்படின்னு ஒரு கற்பனையை கிரியேட் பண்ணுறாங்க.
ம். ம். கற்பனை எல்லாமே இப்போ முழுக்க முழுக்க டோட்டலாகவே கற்பனையில் தான் சாமி போகுது.
எல்லாமே எல்லா விஷயமும் அப்படி. ஏன்னா அதை தான் ரொம்ப ஈஸியாக பிடிக்க முடியும்.
கற்பனையில் தானே உலகத்தையே மனசு
ஆனால் ஐயா என்ன பண்ணுறாருன்னா, மனசை வளர்க்கறதுக்கோ கற்பனைக்கோ இங்கே வேலை கொடுக்கல, ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு கொடுக்குறாரு. மனமே ஒன்றும் இல்லாமல் போனோம்பான்னு போகும்போது இது கடினமான பாதை.
ரொம்ப ரொம்ப.
இதில் வந்து நிற்கணும். பாடம் தொடர்ந்து பண்ணுறாங்கனாவே அதுவே பெரிய புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். எல்லாராலையும் அது நிற்க முடியாது.
ம்.
நிற்கிறாங்கனாவே அவங்களுக்கு இறைவனோட பார்வை பட்டுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அவங்களால மட்டும்தான் இந்த பாடத்தில் நிலையாக நிற்க முடியும். அவங்களால தொடர்ந்து செய்ய முடியும்.
ம்.
அவங்களுக்கு அவங்க அந்த ஞானம் கண்டிப்பாக கை கூடும், கை கூடும்.
கை கொட்டுங்க.
ஒன்று தான் சாமி ஞானம்ன்றது.
ம்.
வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது. ஞானம்ன்றதே ஒன்றே ஒன்று தான்.
எல்லாம் சமம், எல்லாம் சமம்.
அவ்வளோதான். அது செயல்படாமல், மனம்ன்றது செயல்படாமல் என்றைக்கு நிற்குதோ அன்றைக்கே நான் பூர்ண ஞானத்தை அடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் பாடமே தேவை கிடையாது.
ம்.
இது எல்லாம் அதுக்காக தான் பாடம். ஞானத்துக்கோ சமாதிக்கோ முக்திக்கோ இங்கே ஐயா பாடம் கொடுக்கல, மனசை அழிக்கிறதுக்கு தான் பாடம் கொடுத்தாரு. இந்த மனம் அழிஞ்ச உடனே இந்த மூணு நிலையும் தானாக தேடி வந்துடும்.
மனம் அணைஞ்சிட்டு அடுத்த பிறப்பே கிடையாது.
முடிஞ்சு போச்சா?
மனன்றோட சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்த பிறப்புன்றது பிறவே கிடையாது.
பிறவே கிடையாது. பிறவிக்கு லாக்கி இல்லாத ஆளாயிடுவேன்.
மனம் வந்து இப்போ ஆன்மாவோட தான் சாமி போய் சேருது.
ஆமாம்,
அப்போ அந்த மனமும் ஆன்மாவும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ம்.
சுத்தமாக போனால் தான் சேரும். சுத்தமாக போகலன்னா எண்ணெயும் தண்ணியுமா தனித்தனியாக தான் இருக்கும்.
இப்போ மனம் வந்து சுத்தமாகிடுச்சு, ஆன்மாவோட சேர்ந்துட்டுனாக்கா அடுத்த பிறப்பு கிடையாது.
பிறப்பு இல்லை.
ஆனால் மனம் வந்து ஓரளவுக்கு 75% நல்லா இருக்கு, ஆன்மா சுத்தமாக இருக்கு.
1% இருந்தாலும் பிறவி நிச்சயம். 70% இல்லை, 1% இருந்தால் கூட அதையும் கழிக்கிறதுக்கு இறைவன் கொடுப்பான் இன்னொரு பிறவி.
ம். ம்.
அதனால தான் மகன்கள் என்ன பண்ணிட்டாங்க, யார் யார் வந்து நம்பி வந்தவங்க எல்லாருக்குமே நோய் நொடியிலேருந்து அவங்க கஷ்ட நஷ்டத்துலேருந்து எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்க.
ம்.
ஆனால் இவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும், அதை கையே வைக்க மாட்டாங்க.
ஐயா பார்த்து.
ஏன் கை வைக்க மாட்டாங்கன்னா, கை வைக்கணும்னா என்ன பண்ணுவாங்க, அது மேலே ஆசை வந்தால் தான். இந்த உடம்பு வந்து ரொம்ப கெட்டு போயிடுச்சு, முன்ன மாதிரி இல்லை, இதை கொஞ்சம் சரி பண்ணால் நல்லா இருக்குமே, நடக்க முடியல, கொஞ்சம் இது சரி பண்ணிட்டா நல்லா இருக்குமேனு உடம்பு மேலே கவனம் திரும்பிச்சுன்னா அந்த கவனத்துக்காக இன்னொரு பிறவி இறைவன் கொடுத்துருவான்.
ம்.
அப்போ என்ன பண்ண, மகனுக்கு ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க.
ம்
நம்மளால எல்லாருக்கும் பண்ண முடியும், நம்ம எதுவும் பண்ணிக்கக்கூடாது. பண்ணால் நம்ம உடம்பு மேலேயும் மனசு மேலேயும் ஆசை வந்துச்சு, நம்ம உயிர் மேலே ஆசை வந்துச்சுன்னு அதுக்கும் ஒரு பிறவியை இறைவன் கொடுப்பான்.
ம்.
அப்போது இவ்வளவு நாளாக பாடுபட்டு சேர்த்து வச்ச அந்த செல்வம் எல்லாம் கொல்ல
ஒரே ஒரு சின்ன சேனலில் எல்லாமே போயிடும்.
போயிடும். அதனால் எவ்வளோ பாடுபட்டாலும் யார் எள்ளி நகையாடினாலும் எனக்கு என்ன போச்சு அப்படின்னு வந்த துன்பத்தை எல்லாம் வாங்கிக்கின்னு அவங்க என்ன பண்ணாலும் அனுபவிச்சாங்க.
அந்த ஒரு சின்ன ஆசைப்பட்டு மறுபடியும் பிறப்பெடுத்துறாங்க சாமி. இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் வரணுமா, இல்லை அதே இடத்துல இருந்து போவாங்களா?
அவங்க எங்கே இருந்தாங்களோ அங்கேருந்து ஆரம்பிச்சிடும், அங்கேருந்து ஆரம்பிச்சிடும்.
அங்கேருந்து தான் போவாங்களா? ஏன்னா
ஆனால் இன்னொரு பிறவி வரக்கூடாதுன்னு நாங்கள் பாடுபடுறாங்க. எல்லாரும் சோதனை அனுபவிச்ச காரணமே இதுதான் கடைசி பிறவி முடிவு பண்ணிக்கின்னு, நீ என்ன வேணாலும் இப்பயே கொடுத்துரு, எவ்வளோ பேலன்ஸ் இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வாங்கிக்கினாங்க.
ம்
யாராவது சுமப்பாங்களான்னு எதிர்பார்க்கல அவங்க.
ம் ம்.
அதனால தான் மகான்கள், நிறைய மகான்கள் கடைசி காலத்தில் நோய் நொடியோடவும் ரொம்ப கஷ்டப்பட்டும் சமாதி நிலைக்கு, அந்த உயர்ந்த நிலைக்கு ஞானத்தை அடைஞ்சது அதுக்காக தான்.
ஐயாவே சொல்லியிருக்காரு, நான் வந்து கஷ்டப்பட்டு தானே போவேன்.
ஆமாம், ஏன்னா இந்த உடல்ன்றது பாவ புண்ணியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சேத்திரம்,
ஏன்னா நான் வந்து ம்
ஒரு வாகனம். இதை வச்சு தான் நான் அனுபவிக்க முடியும்.
ம் ம்.
அப்போ இதில் அடி விழ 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 என்னோட பாவ புண்ணியெல்லாம் குறைஞ்சிக்கினே வருது.
இதில் இந்த வாழ்க்கையில் எவ்வளோ துன்பப்படுறோமோ அவ்வளோ நம்மளுக்கு விடுதலை தான்.
விடுதலை தான்.
ஆனால் ஈஸியாக போனாக்கா அது இன்னும் மேலும் மேலும் துன்பம் தான்.
ஆமாம், ஈஸியாக எப்படி போக முடியும்? வந்ததை வாங்கி கட்டி தானே ஆகணும். அதை ஏற்றுக்கிற பாவனை தான் சார் முக்கியம்.
ம்.
ஏற்றுக்கிற பாவனை தான் முக்கியம்.
இல்லை சாமி, இப்போ நான் ஒரு செயலை ஆரம்பிக்கிறேன்.
ஆ
இப்போ நான் இந்த இடத்துக்கு போக போகிறேன். இப்போ உங்களை நான் நாடி வரேன்னாக்கா என் நன்மகன் என் நல்ல நேரம் வந்துடுறேன்.
ஆமாம்.
வர முடியாத சூழ்நிலை தட்டு தடுத்து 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 நிறுத்தினே போகுதுனாக்கா அப்போ என் வினைகள் சேருதா இல்லை கழிக்க முடியுமா?
ம் வேணா முன்னாடி வந்து நிற்கிது, மறைக்குது, போக விடாமல் தடுக்குது. போனால் தான் உருப்பட்டுருமே, போக விடாமல் தடுக்குது.
ம்
போக விடாமல் தடுக்குதான் அதான், வந்தவங்களையும் பண்ண விடாமல் தடுக்குதான் அதான். யாரே அவங்க அவங்க செஞ்ச கர்மா.
ம் ம்
கர்மான்றது சும்மா விடாது சாமி. அதை கரைச்சி முடிக்கிற வரைக்கும் நம்மளை முன்னேற விடாது. எப்பவுமே நம்ம காலாண்டியாக உக்காந்துக்கின்னு நம்ம ஒரு அடி மேலே தூக்கலான்னு தூக்குவோம். அந்த காலை தூக்கும்போது இந்த காலை பூச்சி வலிக்கும்.
ம்.
கர்மாவுக்கு அவ்வளோ பலம் உண்டு. அப்போ என்ன பண்ணணும்?
அதுக்கான
அனுபவிச்சால் மட்டும்தான் இது முடியும்.
அதை அனுபவிச்சா மட்டும்தான் முடியும். அதுக்கு வேறு வழி தீர்க்கிறதுக்கான தப்பிச்சு இல்லை சார், வேறு வழிக்கு தீர்க்கிறதுக்கான வழி இல்லை.
தப்பிச்சு போகிறதுக்கெல்லாம் வழியே கிடையாது, தீர்க்கறதுக்கு வழியே இல்லை. அதுக்கு ஒரே வழி இந்த பாடம் தான்.
அனுபவிச்சா மட்டும். ம்
இந்த பாடத்தில் எரியிற அக்னியால் மட்டும்தான் எந்த கர்மாவையும் அழிக்கக்கூடிய சக்தி உண்டு.
ம்.
ஆனால் துன்பப்படணும். துன்பப்பட்டு துயரப்பட்டால் மட்டும்தான் ஞானம் சாத்தியம்.
சரி.
சுகமாலாம் அனுபவிக்க முடியாது. ஆமாம், கொஞ்சம் மிச்சம் மீதி இருந்தால் கூட அதை இந்த பிறவியில் முடிக்க போகிறோன்னா தள்ளி விட்ருவான் எல்லாத்தையும்.
ம்
இதையும் அனுபவிச்சு இதையும் அனுபவிச்சிருங்க. மற்றவங்களெல்லாம் அளவு கொடுக்குறான் சாமி.
ம்
இப்போ நான் ஒரு பிறந்துட்டேன், நீ இந்த பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் நீ இதெல்லாம் அனுபவிச்சு முடிக்கணும்னு எனக்கு கொடுத்துட்டான் அளந்து, நான் அது வரைக்கும் முடிச்சுட்டு போகிறேன். ஆனால் மகான்கள் அப்படி இல்லை. ஞான பாதையில் போகிறவங்களுக்கும் அப்படி இல்லை.
ம்
இருக்கிறதையும் கொடுத்ததையும் அனுபவிச்சிடறான், ஏற்கனவே சேர்த்ததையும் அனுபவிச்சிடறாங்க.
அடுத்தது பிறப்பு எடுத்து திருக்க வேண்டியது இப்போயே முடிச்சிடுறாரு.
வர வேண்டியதை முடிச்சிடுறாங்க, ஏற்கனவே சேர்த்ததையும் முடிச்சிடுறாங்க.
ஆ
அப்போனா என்ன அர்த்தம்? அனுபவிக்கிற வேதனைகளும் துன்பங்களும் அதிகமாகும்.
ஆ ஆ.
அப்போ அதை தான் சொன்னார் ஐயா, துன்பங்களும் துயரங்களும் ஒருத்தரை தேடி தேடி வருதுன்னா இறைவன் கிட்ட வந்துட்டான்னு அர்த்தம். இறைவன் கிட்ட வந்தான்னா என்ன அர்த்தம்? பிறவி இல்லாத நிலைக்கு நாம போக போகிறோம்னு அர்த்தம்.
ம். கண்டிப்பாக சார்.
அதுதான் காரணம் சார். அப்போ துன்பப்படுறவங்களும் துயரப்படுறவங்களும் என்ன நினைக்கிறோம்? நாம் நல்ல வழியில் போயின்னுக்கிறோம், எது வந்தாலும் ஏற்றுப்போம், எங்கே போய் முடியுதோ முடிட்டோம் பார்த்துடலான்னு அமைதியாக நின்று நிதானத்தோட முயற்சி பண்ணி போக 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 இதெல்லாமே சாத்தியம்.
ம் ம். சரி சரி.
திமிரி ஏந்துக்கணும் முயற்சி பண்ணோம்னா மேலே ஒரு கொட்டு கொட்டி திருப்பி வைப்பாங்க. அது ஒன்றுமே தவிர்க்க முடியாது.
ம். எல்லாம் இறைவனுடைய செயல் தான்.
ஆமாம்,
சரி சரி.
பார்க்கலாம்.
ஆத்மா.
ஆத்மா.